அப்புறம் போனவ போய் அதோட எந்த பிள்ளையும் தான் போனது. போவேக்குள்ள ஒரு மாணவரும் ஒரு அவங்களோட புள்ளமா. கடிதம்
அடுத்த கடிதம்.
இதுல கூட முரண்பட்டு அதிபருக்கு நேற்று போன் அடிக்கிறான். இப்படி நீங்க டூருக்கு போயிட்டு இதுல அதிபர் சொல்றாங்கன்னா எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, ஆசிரியர் மூலமா தான் போயினோம் பிள்ளை. சொன்னா அவட்ட அம்மா வந்து பாடசாலைக்கு டூருக்கு வர சொல்லி.
வெட்டிட்டார் அப்படி எல்லாம்
பேரை வெட்டினதுக்கு அவைகள் எங்களுக்கு நியாயமான காரணம் தரவும். சும்மா சொல்லலாம், சும்மா பேரை தங்களோட
அதிபர்கிட்ட கைச்சக்கா அவர் சொன்னவா இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை, சேருக்கு போனது
அதிபர் தான் பொறுப்பு. பள்ளிக்கூடத்தில் நடக்கிற சகல செயற்பாட்டையும் அவர் தான்.
அதிபர் எந்த மகளையும் இப்படித்தான், எந்த மகளுக்கும் வந்து சட்டோட அந்த அம்மா என்னன்னு இந்த பிள்ளையை கூட்டிட்டு போகலாம். அங்க
அத்தனை பேருக்கு முன்னால் சொன்னவங்க என்ன அவ்வளோ 78 பிள்ளைகள் போகுது, உண்ட பேரண்ட்ஸ் வந்தா உன்னைய பஸ்ல ஏற்றுவோம், இல்லாட்டி நீ வீட்டை போகணும்னு சொன்னவங்க. அத்தனை பிள்ளைகளுக்கும் பேரண்ட்ஸ் இல்லை, நான் மட்டும் பேரண்ட்ஸோட எப்படி போகிறது அவங்களோட?
மற்ற முதலே சொன்னது அம்மா கூடிய
அப்படி ஒண்ணுமே சொல்ல இல்லை.
நான்
திடீரெண்டு அன்னைக்கு விடிய சொன்னாங்க, நாங்க வளையத்திட்ட பேர் கொடுத்துட்டோம், இனி யாரையுமே கூட்டிட்டு போகலான்னு சொல்லி கொண்டு வந்தாங்க.
உங்க பேர் வந்துருக்கு.
அன்னைக்கு இல்ல, அதுல வெட்டிட்டார் அவர் முதல் நாள் வந்து. அப்ப அவர் விடிய சொன்னவங்க திடீரெண்டு நாங்க முந்த நேற்று எடுத்து கைது சொன்னவங்க இல்ல இல்ல வளையத்துக்கு பேர் கொடுத்தாச்சு, மற்றாக்களை கூட்டிட்டு போயிடாது. பேருந்து இன்றைக்கு விடிய அவங்களோட மகளை ஏத்துனாங்க.
போகாத பிள்ளை இந்த ஒரு ஒரு செயலாளருக்கு ஒரு உறவினர் பிள்ளையே இன்றைக்கு விடிய பஸ்ல அந்த பிள்ளை பாடசாலை போகல.
ஹியூமன் ரைட்ஸ் வருமா சொல்லுவோம்.
நான் அவங்களோட சேர்ந்து பஸ் ஏற்றினா தான் நான் இங்க வந்து இல்லாட்டி நான் போவேன்.
வெளிக்கிட்டாங்களோ?
அவங்க விடிய நான் போய் பஸ்ஸுக்கு முன்னால நிற்க
ஆரையும் அழுக்கு வலிக்கிட்டு இருக்கு.
தெரியும்.
என்னைய கூட்டிட்டு போக மாட்டேன்.
நிக்க போயிட்டாங்க.
இந்த சமரசம் வேணாம் சார்.
காசு வாங்கினதெல்லாம் டூர் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி காசு வாங்கினது. காசெல்லாம் வாங்கி போட்டு கடைசியா இன்றைக்கு விடிய வெளிக்கிறப்ப சொன்னாங்க, உனக்கு உன்னைய கூட்டிட்டு போகலாது, நீ நில்லு, உண்ட பேர் ஆக்கள் வந்துட்டாங்க, அதனால உன்னைய கூட்டிட்டு போகலான்னு சொல்லி விட்டுட்டு போனாங்க.
உங்களோட காசு பண்ணதா?
என்னட்ட 1500 ரூபா.